எனக்காடா வைக்கிறீங்க ஆப்பு, என்ன பண்ணுற பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் சோழன் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை செஞ்சு திருப்பி வந்து அவருடைய ஒரு ஆப்பு கை அவர் வைக்கிறதா வந்து பிளான் பண்ணி ஒரு ட்ராப்பில் சிக்க வச்சாங்கல்ல பொறியில, அந்த பொறியிலேருந்து தப்பிச்சு வருவார் அப்படின்னு சொல்லி தோணுது. ஸோ இப்போ வந்து அவரை வீட்டை விட்டு மொத்தமாக துரத்தணும், நிலாவை அங்கேயே தக்க வச்சுக்கணும். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த அண்ணி தவிர அத்தனை பேருக்குமே நிலா சோழனை காதலிக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ முதல்ல அதனால் வந்து அந்த காதல் வந்து எதில் வந்து காதலுடைய அடிப்படையே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்பிக்கை, ட்ரஸ்ட் அப்படிங்கிறதான. அந்த ட்ரஸ்ட்டை உடப்போம். பணத்துக்காக ஆசைப்பட்டு இன்றைக்கி போனவன் நாளைக்கு உன்னை மொத்தமாக விட்டுற மாட்டான்னு என்ன நிச்சயம்? கொஞ்சோண்டு பணத்தையும் மூணு தங்க கட்டியும் பார்த்தோன்னா விட்டுட்டு போயிட்டான், நமக்கு அவ்வளோ சொத்து இருக்குது அப்படி இப்படின்னு ஏதாச்சும் பேசுறதுக்காக இப்போ வந்து அவர் வந்து பணத்தோடு போகும்பொழுது அவரை ஆளை வச்சு கடத்தி அவரை வந்து மொத்தமாக காலி பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அவன் வரமாட்டாமா, ஃபோன் பண்ணால் எடுக்கல பாத்தியாமா, என்னம்மா ஏதுமா அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அரசியை இப்படி தான் வந்து கொண்டு போய் காட்டுக்குள்ளார கொண்டு போய் விட்டு வந்துடுவார் அந்த குமரவேல். அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா இவங்களும் அதே டைமில் வந்து நிற்பாங்க. எப்படி வந்தாங்கன்னு காமிக்கவே மாட்டாங்க, வந்துட்டாங்க அவ்வளோதான் அப்படின்றவாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவர் திடீர்னு வந்து நிற்க இவங்கெல்லாம் அதிர்ச்சியாக, ஒன்றும் இல்லை, அந்த வழியில் கொஞ்சம் பிரச்சனை, ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகிடுச்சு, அவ்வளோதான், பணத்தெல்லாம் கொடுத்தாச்சு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கெத்தாக வந்து நின்று இவங்கள வந்து மாட்டியும் விடாமல் என்ன என்னை இதை வச்சு காலி பண்ணலான்னு பார்த்தீங்களா, என்னை யாராலையும் டச்சே பண்ண முடியாதுங்கிற மாதிரி சோழன் ஒரு ஹீரோயிசம் டைலாக் பேச போகிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். உடனே இவங்க நிலாவும் பெருமையாகி நிலாவும் சோழனும் ஒன்றாவே வீட்டை விட்டு கிளம்ப எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சாடா, ஏதாச்சும் பண்ணணும்டா அப்படின்னு திருப்பி திருப்பி பழி வாங்குற முயற்சிகளில் இறங்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்ல ஜனார்த்தனன் இப்படி தான் மீனாவையும் ஜீவாவையும் இந்த வீட்டுக்கு வர வைக்கணும்னு என்னென்னவோ ட்ரை பண்ணுவார். அதே மாதிரி கதையை கொண்டு போக போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தா யாதா அப்படின்னு நார்த் இந்தியன் பொண்ணு ஒன்று வந்து எப்படி சேரனுக்கு ஜோடியாக்க போகிறதுன்னு ஒரு பக்கம், பாண்டியன் வானதி கதை ஒரு பக்கம், பல்லவனோட அம்மா கதை ஒரு பக்கம், பல கதைகள் போயிட்டு இருக்க போது இதுக்கு நடுவில் இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நிலாவுக்கு நிஜமாவே சோழன் மேலே காதல் வரதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தின்னு தோணுது. அதில் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இல்லை இதெல்லாம் நடக்காதுங்க, கடைசியாக பாருங்களேன் சோழனை வந்து மொத்தமாக அனுப்பிவிட்டாலும் அனுப்பிவிட்டுருவாங்க, அப்புறமா நிலா காதலை புரிஞ்சுட்டு வர மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு வந்து திடீர்னு இந்த அண்ணன் தம்பியெல்லாம் சேர்ந்து வந்து சண்டை போட்டு ஒரு சூப்பராக சம்பவம் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களாங்கிறத சொல்லுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியல் எப்படி போகுதுங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.